வணக்கம். அரசியல் மேதை சாக்ரட்டிஸ் சொல்லியிருப்பார், அரசியல் பேசாதவன் அடிமை என்று. இந்த வீடியோல பேச போற அரசியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திரு செங்கோட்டையன் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடந்த பாராட்டு விழாவான Athikkadavu avinasi thittam, அந்த பாராட்டு விழாவில் அவர் கலந்துக்காம புறக்கணிச்சிட்டாரு. அதே நேரம் அதற்கான காரணமும் அவர் சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் அவருடைய படம் இல்லாத விழாவில் நான் எதுக்கு கலந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு கேள்வி வச்சிருக்கார். அது எந்த மாதிரியான தாக்கத்தை அதிமுகவில் ஏற்படுத்தும்? இது வெறும் கேள்வியாக எடுத்துக்க முடியாது. வெறும் அதிமுகவில் அந்த பாராட்டு விழாவில் ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் அவர் போட்டோ வைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு காரணம் மட்டுமா, இல்லை ஒட்டுமொத்தமாக அரசியலில் அவருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதா அப்படிங்கிற பற்றியும், இது எந்த மாதிரியான ஒரு நிலைமையை அதிமுகவுக்கு கொண்டு செல்லும், சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். அதிமுக கட்சியில இன்னைக்கு மிகப்பெரிய சீனியர் லீடர் யாருன்னா அது ஐயா செங்கோட்டையன் அவர்கள் தான். எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே, அவர் காலத்திலே ரொம்ப சின்ன வயசுலேயே அவர் வந்து எம்எல்ஏவானவர், மிகப்பெரிய செல்வாக்கு மிக்கவர் அந்த பகுதியில். அவர் சார்ந்த பகுதிகள் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க கிராமங்கள் தோறும் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற தலைவர்களை யாரு அதிகமா தெரியும் அப்படின்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட அதிகமா தெரியாது. ஏனென்றால் நான் சின்ன வயதா இருந்த ஸ்கூல் படிக்கிற பருவத்திலேயே அந்த கிராமத்தில் உள்ள பெரியவங்க ஐயா செங்கோட்டையனை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அரசியல்ல அதிமுகவில் சொல்லும்படியான ஒரு முக்கிய தலைவர்னா அது செங்கோட்டையன் அவர்கள். அவருடைய அரசியல் நிர்வாகம், பேசுகிற ஸ்டைல், அதை பப்ளிக்ல வந்து பேசுறது, அவர் நடவடிக்கைகள்லாம் ரொம்ப கண்ணியமாக இருக்கும். ஒரு பொறுப்பான தலைவராக, ஒரு நல்ல தலைவர் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு இமேஜ் தமிழ்நாட்டில் இருக்குது. இப்ப ஏன் அவரே வந்து இந்த மாதிரி பேசுறாரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பா அதிமுகவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி, சலசலப்புல பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க. அது பெரிய குழப்பத்தை உருவாக்கிடுச்சு அப்படிங்கிறதான் உண்மை. இன்னும் ஒண்ணு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிங்கிறது ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் அவர்கள் வழியில வந்த எம்ஜிஆர் உருவாக்கி ஜெயலலிதா அம்மையார் அதை வழிநடத்தி கொண்டு வந்த கட்சி. அவங்க போட்டோ இல்லாம ஒரு விழா அப்படிங்கிறப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே புறக்கணிச்சிடணும் அந்த விழாவை. இல்லைன்னா அவர் தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா அவருடைய பார்வைக்கு போகாம அந்த விழாவில் இருக்காது. என்னதான் நாங்கள் தனிப்பட்ட முறையில நடத்துறோம் அப்படின்னு சொன்னாலும் அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய கட்சியில பொதுச் செயலாளர் இருக்கும்போது அந்த கட்சியோட நிறுவனர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள், அந்த கட்சியோட தலைவி ஜெயலலிதா அவர்கள் படம் இல்லாம எப்படி இவர் கலந்துகிட்டாரு? இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உரிய அந்த அரசியல் அண்மைச்சூடு அப்படிங்கிறது. இதுதான் அவர் தோல்விக்கு காரணமே இதுதான். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சா மக்களுக்கு பிடிக்கும், என்ன செஞ்சா எதிர்ப்பு வருங்கிற அந்த அடிப்படையே தெரியாத ஒரு தலைவர்னா அது எம்ஜிஆர் கட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
இதெல்லாம் வைக்காம போனோம்னா இது என்ன மாதிரி விமர்சனம் வருங்கிற ஒரு அடிப்படை கூட அவருக்கு தெரியல. ஸோ இதுதான் அவர் செங்கோட்டையன் பேசுனதுல தப்பு கிடையாது. அந்த தலைவருடைய போட்டோ இல்லை நாங்கள் வந்து வேற சங்கம் மூலமா நடத்துறோம், வேற குழுவா நடத்துறோம் அப்படின்னா கூட அதுல எங்க போனாலுமே அவரு எந்த விழாவா இருந்தாலுமே எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார் போட்டோ இல்லாம இவர் கலந்திருக்கவே கூடாது, மிகப்பெரிய தப்பு. அதுல திரு செங்கோட்டையன் அவர் செயல்பாடு கரெக்ட். இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, அதிமுக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர் தோல்வி, வாக்கு சதவீதம் பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு, வெற்றி பெற முடியலை. ஏன்னா அது ஒரு பெரிய எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த கரிஸ்மாட்டிக் லீடர்ஸ் அப்படி அவங்க இருந்த கட்சியில எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கிட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டேங்காங்க. இது திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு கண்டிப்பா இவ்வளவு பெரிய தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற பெரும் தலைவர்கள் காலத்திலேயே இருந்தவருக்கு தெரியும். அது அவர் மனசுல பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால தான் இடையில ஒரு 6 பேர் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில போய் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசியதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கல அப்படின்னு ஏற்கனவே ஒரு தகவல் வந்தது. ஸோ இது செங்கோட்டையன் அவர்களுக்கு கண்டிப்பா அந்த கட்சி இப்படியே போனா அது பெரிய வீழ்ச்சி அடையுங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அந்த ரீசனுக்காகவும் அவர் மனசுல உள்ள விஷயத்தை வச்சு பேசியிருக்கலாம். ஏன்னா இந்த கட்சியை நல்லா படுத்தணும், நல்லா மறுபடியும் ஆட்சிக்கு வர வைக்கணும், முக்கிய பொறுப்பு இன்னைக்கு அதிமுகவில் யாருக்கு இருக்குன்னா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் இருக்குது. அவர் தான் முயற்சி பண்ணணும். அவருடைய இந்த பேச்சு இருக்குல்ல, அந்த உரிமை குரல், அது 100% சரியானது. வேற யாரு பேசியிருந்தா கூட அது பெரிய பிரச்சனையா உருவாயிருக்காது. செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது எல்லாரும் எதிர்பார்த்தது அவர் தான். செங்கோட்டையன் ஏன் பேச மாட்டேங்காரு, இத்தனை தேர்தலில் தோல்வி, ஏன் அவர் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேச மாட்டேங்காரு, அதிமுக வெற்றியை பற்றி பேச மாட்டேங்காரு, ஏன் இப்படி எடப்பாடிக்கு சாதகமாவே பேசுறாரு, இவரும் ஒரு சமுதாயத்தை பின்னாடி போயிட்டாரா, இப்படி கேள்வியெல்லாம் திரு செங்கோட்டையன் வச்சாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட செங்கோட்டையன் சீனியர் லீடர். அப்படி பார்த்தா அவரை தான் முதலமைச்சராக இருக்கணும், ஆக்கியிருக்கணும் Sasikala அம்மையார். எடப்பாடி ஆக்கியிருக்க கூடாது, செங்கோட்டையனை தான் ஆக்கியிருக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல இப்படியெல்லாம் பல குழப்பங்கள் அவர் மேல ஒரு விமர்சனம் இருந்தது. அதை உடைக்கிற விதமா இது தவறுன்னு முதல் தடவையா ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஏற்கனவே அதிமுக பிளவுபட்டு கிடக்கு. Sasikala அம்மையார், ஓபிஎஸ், TTV dhinakaran என்று பிளவுபட்டு கிடக்கு. அதிமுக வாக்கு 40-45% இருந்த வாக்கு வெறும் 20% வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த தலைவர்கள்லாம் பிரிந்து கிடக்கும் போது இதே நிலைமையில தேர்தலை சந்திச்சா இன்னும் வீக் ஆயிரும். கூட்டணிக்கு ஏற்கனவே வரமாட்டாங்க, இப்பவும் வரமாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இது எதுல கொண்டு போய் முடியும்னா, ஒரு நல்ல விஷயம் இருக்கு, அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்பாங்க செங்கோட்டையன் அணி. அவர் ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கிவிட்டு மற்ற எல்லாரும் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, அப்படி இணைந்தால் எப்படி? அப்படி இணைந்தால் மட்டுமே அவர் எடப்பாடி வந்தாலும் சரி வராட்டாலும் சரி அதிமுக ஒருங்கிணைந்து தான் தேர்தலை சந்திக்கணும். அப்படி ஒருங்கிணைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா கூட்டணிக்கு ஆட்கள் வருவாங்க.
Seeman, விஜய் போன்றவர்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அதிமுக பிரிஞ்சு கிடக்கிறதுனாலதான் திமுகவே ஜெயிக்குது. அதிமுக ஒண்ணு சேர்ந்துட்டா திமுகவே ஜெயிக்காது. இந்த அடிப்படை அறிவு கூட அதிமுகவில் உள்ள தலைவர்களுக்கு தெரியல. தோத்தாலும் பரவாயில்ல, யாரையும் சேர்க்க மாட்டேன், நான் நிற்பேன் அப்படிங்கிறது வந்து விதண்டவாதம், வெட்டி வீராப்பு. அரசியல் அடிப்படை அறிவு இல்லாத தனம் அது. நல்ல அரசியல் அடிப்படை அறிவு உள்ளவங்க எல்லாத்தையும் சேர்த்து, என்ன எம்ஜிஆரோட பெரிய ஆளு எடப்பாடி பழனிசாமி ஐயா, ஜெயலலிதா அம்மாவுடைய பெரிய ஆளு, அவங்களே தங்களை திட்டினவங்களை பிரிஞ்சு போனவங்கள மறுபடியும் கட்சியில சேர்த்து ஜெயிச்சிருக்காங்க. இவர் என்னமோ போட்டுட்டு அவருடைய அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து வந்துடும். அது என்ன பதவி பெரிய இந்த பதவி, ஒரு வெற்றியை ஜெயிக்க முடியல அந்த பதவி தூக்கி போட்டு போக வேண்டியதானே. அப்படி என்ன அந்த பதவி? அந்த பதவியில இருந்து என்ன அவருக்கு மரியாதை கிடைக்குது? விமர்சனம் தான் வருது. ஜெயிக்கலைன்னா ஒருத்தர் மதிக்க மாட்டான் தலை. எங்கேயுமே தொழிலையும் சரி அரசியலையும் சரி எந்த விஷயத்திலுமே வெற்றி பெற்றவனுக்கு தான் மரியாதை இருக்கும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேருக்கு வேணா அந்த பொதுச் செயலாளர் பதவின்னு வச்சுட்டு தெரியலாம், வெற்றி பெற்றா தானே மதிப்பாங்க. இல்லைன்னா உங்களை எங்க மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க? அப்போ ஒரு கட்டத்துல பெருந்தன்மையா ஐயோ நம்மளால இது முடியல, நம்மளை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அந்த கட்சியோட நலன் கருதி விலகி போறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லது. ஸோ செங்கோட்டையன் போன்ற அவர்கள் இனிமே அதை முன்னெடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா செங்கோட்டையன், Sasikala அம்மையார், ஓபிஎஸ் போன்றவருடைய பேசி, ஏன்னா என்ன இங்க சிக்கல் இருக்குன்னா, கொங்கு மண்டலத்திலிருந்து செங்கோட்டையன் போன்றவர்கள் வரும்போது செங்கோட்டையன், ஓபிஎஸ், Sasikala அம்மையார், டிடிவி இப்படிலாம் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், எங்கிட்டு சண்முகம்லாம் வந்தா வர வாய்ப்பு இருக்கு. இப்படி வந்துட்டாங்கன்னா அதிமுக அந்த பக்கம் வந்துடும். கொங்கு பெல்ட்ல இருந்து ஒரு தலைவர் வேற வரணும், அந்த மக்களுடைய வாக்குகளை பெறதுக்குன்னா செங்கோட்டையன் போதும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய செங்கோட்டையன் அவருக்கு ஒருத்தான தமிழ்நாடு முழுக்கவே நல்ல பேர் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த முதன் முதல்ல ஒரு எதிர்த்து பேசினது நல்ல விஷயம். அதிமுக தொண்டர்களுக்கு சந்தோஷமா இருக்கு, கட்சி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க 2026 தேர்தலுக்குள்ள அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ செங்கோட்டையன் அவருக்கு மேல எந்த தப்புமே இல்லை, அவருக்கு அந்த உரிமை இருக்கு. மூத்த தலைவர் அவர் தான் பேசணும், பேச ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசி கட்சி ஒருங்கிணைச்சிட்டு அவர் சொல்றார்ல, எங்க எம்ஜிஆர் எங்க அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய படம் இல்லாத விழாவுக்கு நான் போக மாட்டேன்னு சொன்னார்ல, அப்படி பாசமுள்ள தலைவர் மேல பாசம் விசுவாசம் வச்சிருக்கிற ஒரு தலைவர், அந்த தலைவர் உருவாக்குன அந்த கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரணுங்கிற அக்கறை கண்டிப்பா செங்கோட்டையன் ஐயாவுக்கு இருக்கும். அப்படி ஆட்சிக்கு வரணும்னா ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற அந்த அரசியல் அறிவும் அவருக்கு இருக்கும். ஏன்னா அனுபவமானவர். கண்டிப்பாக கட்சி ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில செங்கோட்டையன் அவர் இறங்குவாரு. எடப்பாடிட்ட பேசி பார்ப்பாங்க, வந்தா எடப்பாடியை சேர்ப்பாங்க. அவர் ரொம்ப விரண்டவாதம் பேசிச்சாருன்னா எடப்பாடியை ஒதுக்கி விட்டுட்டு அதிமுக ஒன்றிணைந்து 2026 தேர்தலில் இணைய வாய்ப்பு இருக்கு. இதுல ஒன்றிணைய விடாம தடுக்கிறதுக்கு நிறைய சக்திகள் செயல்படும். அது திமுகவும் செயல்படும், பிஜேபியும் செயல்பட வாய்ப்பு இருக்கு, மற்ற கட்சிகளும் செயல்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சேர்ந்துட்டா அதிமுக ஒண்ணு சேர்ந்துட்டா எல்லா கட்சியும் பீஸ் பீஸ் ஆயிரும். திமுகவே வெற்றி பெறது கஷ்டம், Seeman உக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிடும், விஜய் அவர்கள் வாக்கு பெறது கஷ்டம். அதே போன்று இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இவ்வளவு விஷயம் இருக்கும்போது ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை செங்கோட்டையன் அவர்கள் நன்கு உணர்ந்திருப்பார். அதனால அவருடைய அந்த எதிர்ப்பு பேச்சுங்கிறது ஆக்கப்பூர்வமான பேச்சு. அதிமுக தொண்டர்களும் சந்தோஷமா இருக்காங்க, செங்கோட்டையன் நல்ல முடிவு எடுப்பார்னு சொல்லி பார்க்கலாம். அதிமுக ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிமுகவுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு தான் சொல்லணும். செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் அதிமுக வெற்றிக்காக அவர்கள் கட்சி ஒருங்கிணைப்பை முன்னெடுத்து இது போன்ற தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுத்து அந்த கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு வர வைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து, அதிமுக தொண்டருடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.